பொறுத்திருந்து வந்தாலும் மொத்தமாக எல்லாரும் உள்ள போகணும். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி பிளாக்கை உருவாக்கி அவரே அடிக்கல் எல்லா இடத்துலயும் போட்டோ ஒட்டிக்கிறார் இல்லைங்களா, அங்கேயும் போய் போட்டோ ஒட்டிக்கணும். ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் வரிசையா பல பேர்த்து மேல இருக்கக்கூடிய கேஸ், கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் நேரா அங்கதான் போவாங்களாட்டு இருக்கிறது. அதனால் ஊழல் மிளித்த ஒரு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சி அது நம் தலை மீது அமர்ந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் இவர்கள் அடுத்த கட்டம் செல்வதற்காக ஒரு ஆட்சி நடக்குது. இந்திய அரங்கிலே, உலக அரங்கிலே இந்தியாவிற்கென்று தனி ஒரு பெயர். தலை நிமிர்ந்து நம்முடைய நாடு நின்று கொண்டிருக்கிறது. வளர்ச்சி வேகமாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலும் வேகமாக வளரக்கூடிய நாடாக இந்தியா இன்றைக்கு 7% மேல நம்முடைய வளர்ச்சி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பாருங்கம்மா, இன்னைக்கு நம்முடைய பட்டத்திலவரசர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவினுடைய பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு, தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு, வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டே தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே 813 கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கவுண்ட்ல இருக்கு. 813 கோடி ரூபாய். இந்த ஆண்டு பிரதமர் 900 கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். மொத்தமாக 1713 கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசிற்கு மத்திய அரசு கடந்த 2 ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம். 1713 கோடி ரூபாயும் கூட இன்னும் செலவு பண்ணல. இன்னும் அந்த அக்கவுண்ட்ல பாக்கி இருக்கு. மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் தலையிலே வச்சுக்காதீங்க, நாளை நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வர்றாங்க, நாங்கள் பணம் கொடுக்கின்றோம், தைரியமாக இருங்கள்னு முதலமைச்சருக்கு தைரியம் சொல்லியும், முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தென் தமிழகம் வெள்ளத்திலே நிற்கிறது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு பணம் அப்படிங்கிறார். பாருங்க. அதனால முதலமைச்சர் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நாம் என்ன சொல்லணும்னாங்க, ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வரி பணத்துல உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது. ஆனால் அப்பன் வீட்டு பணம் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோபாலபுரத்து பட்டத்திலவரசருக்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் PTR அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான், அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பா வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் 42 கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காரு, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்தில் சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல 4600 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா? அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் 2000 கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம், அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டுல 2 மாதங்களுக்கு முன்பு ரைடு நடத்தப்பட்ட பொழுது 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது, அப்பன் வீட்டு பணமா? அல்லது 11 அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறான், 11 அமைச்சர்களும் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கின்றார்கள், அது உங்க அப்பன் வீட்டு பணம். இதை நான் கேட்கலீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கிறேன். அதெல்லாம் எங்க பணம்? யார்? எங்களுக்கு வர வேண்டிய பணம், ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம், விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம், அதையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்று ஒரு வார்த்தை கேட்கறீங்கன்னா, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தரும் ஈடு இருக்க மாட்டான். ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்த 1950ல அவங்களுடைய அம்மா 5 வீட்டுல பாத்திரம் கழுவி, அவங்க அப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல டீ போட்டு வித்து, அதுல இருந்து ஏழை என்கின்ற கஷ்டத்தை பார்த்து வளர்ந்து இந்திய பேரரசனுடைய பிரதமராக 10 ஆண்டுகள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு வர்றாரா, 450 எம்பிக்களோடு வருகின்றாரா என்கின்ற கேள்வி மட்டும்தான் நம்ம கண் முன்னாடி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஏழைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்து விட்டு தமிழ் கலாச்சாரத்தையும் இந்த பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்கன்னா தமிழக மக்கள் திரும்ப உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று இத்தனை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளை, 2024 நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. மத்தியிலே மோடி அரசு 3வது முறை வருவதற்கும் மாநிலத்திலே திமுக என்கின்ற கட்சியை பெயர்த்து எடுத்து தமிழகத்திலே திமுக என்கின்ற தீய சக்தி இருக்கக்கூடாது என்பதற்காக வரக்கூடிய ஒரு தேர்தல் 2024க்கான தேர்தல். ஐயா, இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான சரித்திர பிழை நடந்திருக்கிறது. சரித்திர பிழை 1989ல இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றுல நேர்மையான மனிதர் அப்படின்னு பட்டியல் போட்டீங்கன்னா இன்றைக்கும் என்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுதும் அந்த பட்டியலே முதல் ஆளாக வரக்கூடிய ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் 1989 சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி இந்த பாபநாசம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்தியாவில ஒரு தமிழன் பிரதமராக வருவதற்கு முழு தகுதி இருந்து கிட்டத்தட்ட பிரதமராக வருவது வந்துட்டார். ஒரே ஒரு மனிதர் மூப்பனார் அவர்களை பிரதமராக வரக்கூடாது என்பதற்கு சதி பண்ணார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வாய் திறக்காம இருந்தா எப்பவோ தமிழகத்திலிருந்து முதல் பிரதமர் அன்னைக்கே நமக்கு கிடைச்சிருப்பார் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள். கருப்பையா மூப்பனார் அவர்கள் ஒரு தமிழ் பிரதமர் இந்தியா கிடைச்சிருப்பார். கலைஞர் கருணாநிதி செய்த சதியால் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு நழுவி சென்று விட்டது. ஒரு வரலாற்று பிழையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கின்றார். அதற்கு இந்த பாபநாச தொகுதிங்க எப்பவுமே திமுக காரன் நீ உள்ள விடக்கூடாது. இந்த தொகுதிக்குள்ள திமுகவுக்கு இடமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜி கே மூப்பனார் ஐயா அவருடைய புகழை மங்கி அடித்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை கெடுத்து இன்னைக்கு திமுகவுடைய சின்னத்துல அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் பின்னாடி கதவை திறந்து நைசா உள்ள எட்டி பார்த்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதனால் ஏற்கனவே நான் சொன்னதை போல சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, 2024 தேர்தல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கான தேர்தல். தமிழகத்திலே 39க்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாண்டிச்சேரியில் சேர்த்து 40க்கு 40 மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்க வேண்டும். நீங்கள் அதை மனது வைக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை நம்முடைய சமகாலத்திலே பார்க்க வேண்டும். இந்த தீய சக்தியை அகற்ற வேண்டும். நம்முடைய சமகாலத்துல தமிழகத்திலும் அந்த மாற்றத்தை பார்க்கணும், தேசியத்தை பார்க்கணும். பாராளுமன்றத்திலே 450 எம்பிக்கள் கூடும் பொழுது தமிழகத்தின் புதுச்சேரியிலிருந்து 40 எம்பிக்கள் அங்கே அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய கையிலே அந்த வாய்ப்பு இருக்கு.